Poongaatru நேயர்களுக்கு என் வணக்கம். என் பெயர் சாரதா. என்னோட date of birth 24th August 1926. இந்த ஆகஸ்ட் வந்தால் எனக்கு 100 வயசு. நான் திருநெல்வேலியில் பிறந்தேன்னு பேர். நாங்கள் இருந்தது என்னமோ சென்னை தான். எங்கள் அப்பா பேர் கல்யாண சுந்தரம் ஐயர், அம்மா சீதாலட்சுமி, என் சிஸ்டர் பேர் மீனாட்சி ராமகிருஷ்ணன். அப்பா is a commission agent for Murcott and Company, England. வீடு வந்து நாங்கள் முதல்ல ராயப்பேட்டையில் இருந்தோம். அப்புறம் தென் we went Villivakkam. அங்கேருந்து ட்ரிப்ளிகேனுக்கு வந்தோம். வில்லிவாக்கத்தில் சிங்காரம்பிள்ளை ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் லேடி லெலிங்டன் ட்ரிப்ளிகேனில் பிஸ்வா அமரிலும் படிச்சிருக்கேன். Then I got married. கல்யாணம் மெட்ராஸில் நடந்தது. Then I went to Delhi. Our Venkatesan is a chartered accountant. He was working in Caltex company, petroleum. இது வந்து கூட்டு குடும்பம். அதனால நான் வந்து அங்கே 5 இயர்ஸ் இருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆடிட்டர்னால அவர் அடிக்கடி வெளியில் போவார். நான் அவரோட கூட போவேன். குழந்தை இருந்தது, எங்கள் மாமியார் பார்த்துப்பா. எனக்கு 3 பொண்ணு 2 பிள்ளை. டெல்லியில் இருக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட் அடிக்கடி டூர் போயிடுவார். இந்த குழந்தைகளோட படிப்பெல்லாம் கஷ்டமாக இருந்ததுனால ரிக்வெஸ்டட் கால்டெக்ஸ் கம்பெனி ஒரு இடத்துல எங்களுக்கு பர்மனெண்ட்டாக போட சொல்லி, தென் பாம்பேலேயே எங்களை பர்மனெண்ட்டாக போட்டேன். பாம்பேலே நான் அங்கே இருந்தேன். என் குழந்தைகளெல்லாம் செயின்ட் ஜான் ஸ்கூலில் படிச்சு போனான். ட்ரெயின் ஏறி போவேன். Then he was posted to Chennai. சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் நாங்கள் வீடு வாங்கி அங்கேயே இருந்தோம். சரி, வித்தின் 25 இயர்ஸ் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் he had heart attack and he suffered with chest pain. நான் 4 வருஷம் அவர் ரிட்டையர் ஆகிட்டேன். Then I had to look after him and the family. நான் அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத போது முன்னாலேயே பொண்ணுக்கு பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டுட்டேன். Is engineer. அவள் பாம்பேயில் ஸ்டே பண்ணான். பிறகு ரெண்டாவது பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. He was living in Burma Shell, ரெண்டாவது மாப்பிள்ளை. மூணாவது கெம்ப்ளாஸில் வேலை செஞ்சார். அப்போது கல்யாணம் பண்ணலை. அவர் உடம்பு ரொம்ப மோசமாக போனதுனால எல்லாரையும் அவரை ப்ரெஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி சொல்லி யாரோ கேட்குறா, நல்ல வரனாக இருக்குது பண்ணிவிடுன்னதுனால அவர் அக்செப்ட் பண்ணிட்டார். எனக்கு ரொம்ப சின்ன வயசு. I am only 40 years old when he died.
அதனால அவ எல்லாருக்கும் அவளுக்கெல்லாமே என் மேலே ஒரு அனுதாபம். குழந்தைகள் இருக்கா, என்ன பண்ணுறது? என் பெரிய பிள்ளை டிப்ளமா பண்ணா இன்ஜினியரிங். அதுக்கு மேலே ஏஎம்இ படிக்க வையினார் எங்கள் ஹஸ்பண்ட் சாகிறதுக்கு முன்னே. ஆனால் அவன் மாட்டேன்ட்டான். ரெண்டாவது பிள்ளை is a chemical engineer. அப்புறம் எம்பிஏ பண்ணினான். Is running office ஆரியபுரத்தில். அப்போ என்னோட பேரண்ட்ஸ் என் கூட வந்தா. எங்கள் பேரண்ட்ஸுக்கு வேறு யாரும் இல்லை. So I had to look after them. My father was 70 years old, my mother was 60, 65, and my grandmother was 80. I had to look after them all. ஏதோ தலையில் ஒரு பர்டன் வச்ச மாதிரி தான் இருந்தது. But somehow I manage with by God grace. எங்கள் ஹஸ்பண்ட் போன பிறகு எப்படியோ டாக்டர் சாரதா சுப்பிரமணியங்கிறவ என்னை வந்து, நான் பாடுவேன் கொஞ்சம், அதனால பஜன்கள் அட்டன் பண்ணுன்னு சொல்லி, எங்கள் சிஸ்டரும் ஒரு மியூசிஷியன் தான். அதனால் அவள் மூலம் நான் வந்து பஜன்ஸ் ஆரம்பித்தேன். எங்கே டாக்டர் சாரதா சுப்பிரமணியில் அங்கே சமிதி ஆரம்பித்து எல்லாம் பண்ணினோம். அபவுட் 20-25 இயர்ஸ் அது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். இது நேத்ராலயில் சர்வீஸ்க்கு போவேன், கீழ்பாக் ஹாஸ்பிட்டலுக்கு சர்வீஸ்க்கு போவேன், இங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா போகும்போது 106 இயர்ஸ், 106 வயசில் இருந்தா எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவை பார்த்துக்க வேண்டிய நிலைமை வந்தது எனக்கு. ஸோ என்னோடய இடத்த விட்டுட்டு மூவ் பண்ண முடியாது. நான் எங்கள் அம்மா as soon as she died, I came here. குழந்தைகளை என்னால் படிக்க, எங்கள் ஹஸ்பண்ட் போன பிறகு படிக்க வச்சேன். எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துட்டேன், பாட்டியே. இதெல்லாம் நடந்தது. என்னோடய ஆரோக்கியம், இவாளுடைய உடம்பை பார்த்துட்டதுனால நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு நினைக்கிறேன். I am regular in my sleep, food, everything. என்னோடய ஒர்க்கு இது எல்லாமே காலம்பரை எழுந்ததுமே எல்லாமே கரெக்டாக செய்யணும் எனக்கு. அதெல்லாம் because I think it's my mother in law's சொல்லி கொடுத்ததுனால. She is a very good woman. 27 வயசு எங்கள் மாமியாருக்கு. She became widow. மூணு பிள்ளை குழந்தைகள், அவளை படிக்க வச்சு எல்லாம் பண்ணியிருக்கா. எங்கள் ஹஸ்பண்ட் தான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். ரெண்டாவது வந்து டிஃபென்ஸ் அகாடமியில் அவர் வேலையாக இருந்தார், பெங்களூரில் போய், இதில் டெல்லியில். அப்புறம் மூணாவது is BA, he work in Binani Metal Works as a manager. அதனால் மூணு பேர் நாங்கள் எல்லாருமா ஒன்றா இருந்தோம். கூட்டு குடும்பம் தான் அது. ஸோ எங்களுக்குள்ளுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்றுமே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிப்போம். காத்தால எழுதி எப்போவும் நான் ப்ரேயர், மெடிடேஷன் இதுலேயே காலம் கழிக்கிறேன். தினம் டிவியிலே எல்லா கோயில்களையும் பார்த்துட்டு அந்த பக்தி சேனல்லாம் பார்த்துட்டு உட்காந்துட்டுருக்கேன். இப்படிதான் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இப்போ. இத்தனை நாள் மட்டும் என் ஃபேமிலி லைஃபாக இருந்தது. 90 இயர்ஸ் வரலும். எங்கள் அம்மா போன பிறகு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்த பிறகு நான் இப்போது என்னோட அந்த பந்தத்தெல்லாம் விட்டுட்டேன். இப்போ இங்கே இதில் இருக்கேன், அவ்வளோதான். நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் போன பிறகு பஜன் கிளாஸ்க்கு அட்டன் பண்ணேன். பி சீனிவாசராவ் MS சுப்புலட்சுமிக்கு இது பண்ணுற அந்த கிளாஸை 12 வருஷம் அட்டன் பண்ணியிருக்கேன். சத்யசாயி இதில் 40-50 வருஷம் அவளோட சர்வீஸில் இருந்தேன். இப்போ அதெல்லாம் விட்டுச்சேன். இப்போ 15 20, ஏன்னா எங்கள் அம்மா அப்பா பார்க்க பண்ணி இருந்ததுனால 15-20 வருஷமாக அந்த சர்வீஸ் எல்லாம் போயிடுது. இப்போ என் கால் அன்றைக்கி விழுந்ததுனாலே ஃப்ராக்சர் ஆச்சு. அதனால இப்போ எனக்கு 6 மாதம் 5-4 மாதமாக நான் நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறேன். But health wise I am okay.
அருள் புரிவார் திருமால் மருகன், அருள் புரிவார் மனமே முருகன், அருள் புரிவார்.
Sometimes I feel weak, that's all. இப்போ கண்ணுங்க ஒவ்வொன்றா போயிட்டு தெரிகிறது. என் கண்ணு இப்போ அஃபெக்ட் ஆகிருக்கு. இப்போ ஞாபகம், இப்போ நீங்கள் பேசுறதுக்கு காதில் விழுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் அஃபெக்ட் ஆகிறது. என்னோடய குரல் போயிடுது. I was a very good singer, இப்போ அது போயிடுது. பட் எனக்கு எப்படி சுவாமி ஞாபகப்படுத்து பாட்டை பஜன் சார் ராத்திரிக்கு நீ இதை மறந்து போயிட்டே, இந்த பஜன் ஏன் பாடலை நீ, பட் ராத்திரி வேலையில் நானாகவே பாடிப்பேன். அதுதான் என்னோடய பொழுதுபோக்கு. இங்கே இருக்கிற எல்லாரும் ஹாப்பியாக இருக்கான்னு நினைக்கிறேன் நான். எல்லாரும் குழந்தைங்களும் அவ வேலை வெளியூரில் விட்டுவிட்டு போயிருக்கா. Still they are happy. ஏன்னா மனுஷாலோடு இருக்கிறது ஒரு தனிமையை விட எல்லாரோட சேர்ந்து இருக்கிறது ஒரு இது இல்லையா சொல்லுங்க. நானும் தனிமையாக இருந்தபோது கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ இங்கே வந்த பிறகு எல்லாரோடையும் பக்கத்தில் இருக்குவா, எல்லாரோடையும் பேசின்னு இருக்கேன். எனக்கு I feel happy. என்னுடைய இந்த இதெல்லாம் மறந்து போகுது. பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.